உங்களை கையெழுத்து கும்பிட்றேன். நல்லா போனுச்சுன்னா தயவு செய்து பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லுங்க. நான் ஒருத்தன் சொல்றதை விட நீங்க குணமாயி சொன்னீங்கன்னா ஆயிரம் பேரை காப்பாற்றலாம், உங்க உறவுக்காரங்களெல்லாம் காப்பாற்றலாம். Sugar, pressure, thyroid, cholesterol and arthritis, மூட்டு வலி, இந்த அஞ்சு நோய்க்கும் ஒரு மருந்து சொல்றேன். புங்க மரம், புங்க மரம், புங்க மரத்து இலை, புங்க மரத்து இலை. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு கொத்தா இருக்கும், அதுல இலை இருக்கும், காப்பு இருக்கும், நீட்டா இலை இருக்கும். ஒரு அஞ்சு இலை இருக்கும், சில இதுல ஏழு இலை இருக்கும். கொண்டு வந்துருங்க. சின்ன சின்ன பீஸா வெட்டுங்க, சின்ன சின்ன பீஸா வெட்டுங்க, துண்டு துண்டா வெட்டி அப்படியே என்ன செய்யுங்க, வேக போடுங்க. ஏன்னா அப்படியே போட்டு வேக போட்டீங்கன்னா அந்த இது இறங்காது, பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி கொஞ்சம் தடிப்பா இருக்கும். அதோட ஒரு ஆறு மிளகை உடைச்சு மட்டும் போடுங்க. மூணு காம்பும் அதுல உள்ள இலையும், காம்பையும் வெட்டிடணும், இலையும் வெட்டிடணும். போட்டு லேசா கடைஞ்சிருங்க. வெந்த பிறகு நல்லா வேக வச்சிருங்க. சின்ன பாத்திரத்துல போடுங்க, அது மறையிற அளவு மட்டும் தட்டி விட்டுங்க. நல்லா கொதிக்க விட்டுருங்க. காலையில குளிச்சுட்டு வந்துருங்க. குளிச்சுட்டு வந்து அதை என்ன செய்யுங்க, வடிகட்டி ஒரு முப்பது மில்லி, ஒரு சின்ன பாலாடைன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான் குடிக்கணும் நீங்க. ஒரு வாய் அல்லது இன்னும் ஒரு வாய், அவ்வளவுதான். மிச்சம் வச்சிருந்து சாயந்தரம் நாலு மணிக்கு ஆறி போயிருந்தாலும் குடிக்கலாம், இல்ல லேசா சுட வச்சு குடிக்கலாம் வடிகட்டி. மிச்சத்தை கீழே ஊத்திருங்க. மறுநாள் காலையில போட்டுக்கோங்க. இது மாதிரி பதினஞ்சு நாளைக்கு போட்டு குடிங்க. சுகர் உள்ளவங்க என்ன செய்யுங்க, சுகர் மாத்திரை சாப்பிட்டுக்குங்க, ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டுக்குங்க, தைராய்டு மாத்திரை சாப்பிட்டுக்குங்க. பதினஞ்சு நாள் மாத்திரையும் சாப்பிட்டுருங்க, இந்த புங்க இலையும் சாப்பிட்டுருங்க. பதினாறாவது நாள் காலையில போயிடுங்க. அளவு குறைஞ்சிருக்கான்னு பாருங்க. மூட்டு வலி குறைஞ்சிருக்கான்னு அங்க போய் பார்க்க முடியாது, உங்களுக்கே தெரியும்.